ஹாய் செல்லம்ஸ், நாம் இன்னைக்கு இயல் 3ல உரைநடை உலகத்துல ஏறு தழுவுதல் அப்படின்ற தலைப்புல இருக்கிற பாடத்தை பார்க்க போறோம். ஏறு தழுவுதல் அப்படின்னா என்னப்பா? உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டை தான் ஏறு தழுவுதல் சொல்லுவோம். ஜல்லிக்கட்டு வந்து நமக்கு எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு நமக்கு ஃபேமஸானது, நம்மளுடைய பாரம்பரியம். ஜல்லிக்கட்டு வந்து நம்மளுடைய பாரம்பரியம். அதுதான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பண்டைய காலத்துல எப்படி இருந்தது ஏறு தழுவுதல் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நுழையும் முன் அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. முதல்ல வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுபவை மாடுகள். பாருங்க, மாடுகள் எப்படியெல்லாம் சிறப்பாக போற்றப்பட்டு பாருங்க. மாடுகள் வீட்டுல இருந்தா அந்த வீட்டுல வீரம் இருக்கு. ஏன்னா அந்த மாடுகளை கட்டி காப்பாற்றணும் அப்படின்னா வீரம் மிக்கவங்க வீட்டுல இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ விளைச்சல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். செழிப்பு, விளைச்சல் நல்லா இருந்தா செழிப்பும் செல்வமும் தானா வந்துடும். சரிங்களா? பாருங்க, வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுபவை மாடுகள். சரிங்களா? முற்காலத்துல வீட்டுல மாடுகள் இருந்தாலே அவங்களுக்கு ரொம்ப பணக்காரங்க, அந்த அளவுக்கு மதிக்கப்படுவாங்க. சரிங்களா? ஏறு தழுவுதல் முல்லை மருத நிலங்களின் கால் கொண்டு தமிழர்தம் வாழ்வோடு பின்னி பிணைந்து பண்பாடாகியுள்ளது. ஏறு தழுவுதல் வந்து யாரு முக்கியமா வச்சிருந்தாங்க அப்படின்னா முல்லை மருத நில மக்கள். முல்லை நிலம் என்னதுப்பா உங்களுக்கு தெரியும், காடு, காடு சார்ந்த நிலம் வந்து முல்லை நிலம். சரிங்களா? மருத நிலம் வயலும் வயலும் சார்ந்த நிலமும் மருத நிலம்னு சொல்லுவோம். இப்போ இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறவங்க மாடுகளை அவங்க கூட வச்சிருந்திருக்காங்க. ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. நம்மளுடைய நாகரிகத்தை வளர்த்த விளையாட்டு. இளைஞர்களின் வீரத்தை பெருமிதப்படுத்தும் பண்பாட்டு நிகழ்வு. இது நூற்றாண்டுகள் பல கடந்தும் தமிழர் தம் அடையாளமாகவே நிறுவப்பட்டிருக்கிறது. இதை என்ன செஞ்சிருக்காங்க, நூற்றாண்டுகள் பல கடந்து இப்ப வரைக்கும் நம்ம வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து நம்மளுடைய பெருமையா நினைக்கிறோம். நம்மளுடைய நாட்டோட, நம்ம தமிழ்நாட்டோட பெருமையா நம்ம இதை நினைக்கிறோம். பாருங்க, இது எப்பெல்லாம் எந்த காலத்துல இருந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க, எந்த காலத்துல இருந்து செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தமிழர் வரலாறு. இயற்கையை சார்ந்து பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர் சங்ககால தமிழர்கள். நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இயற்கையோடும் பிற உயிரினங்களோடும் இணைந்து வாழ்ந்திருக்கோம். சரிங்களா? இதற்கு சங்க இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல் நிகழ்வாகும். நமக்கு தெரியும், நம்ம வீட்டுல மாடுகளை எப்படி செல்லமா வச்சிருப்பாங்க, நம்ம வீட்டுல ஒரு உறுப்பினரா அதை வந்து நல்லா பாத்துக்கிடுவாங்க நம்ம தமிழர்கள் வந்து. அந்த பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. இலக்கியங்களில் ஏறு தழுவுதல். சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. கலித்தொகையில ஏறு தழுவுதல் பற்றி சொல்லியிருக்காங்க. முல்லை நில ஆயர்கள் பங்கேற்கும் இந்நிகழ்வு அவர்களின் வீரத்தினை மெய்ப்பிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதுல முல்லை நில ஆயர்களுடைய வீரத்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர்.
என்று முல்லைக்கலியில் ஏறு தழுவுதல் களம் குறித்த அடிகள் காட்சியை நம் கண்முன்னே நிறுத்துகின்றன. காளைகளின் பாய்ச்சல் பற்றியும் கலித்தொகை கூறுகிறது. காளைகள் எப்படி பாயும், அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கலித்தொகை சொல்லியிருக்கு பாருங்க. திமிழ் பெருத்த காளைகள் பல காலால் தரையை கிளறி புழுதியை எழுப்பின. திமிழ் பெருத்த காளைகள், திமிழ்னா என்னதுப்பா, அந்த காளையோட முதுகுல இருக்கும் இல்லையா? இந்த பாருங்க, இதுதான் திமிழ். அந்த காளையோட முதுகுல உருண்டையா ஒன்று இருக்கும், அதுதான் திமிழ் பெருத்து, அதான் திமிழ்னு சொல்லுவோம். அதை தான் பிடிச்சி என்ன செய்வாங்க, இந்த பாருங்க, இந்த வீரன் நடக்கிறான்னா அதை பிடிச்சி தான் என்ன செய்வாங்க, அதை காளையை இது பண்ணி சாய்க்கிறதுக்கு பார்ப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த காளைகள் என்ன செய்யுது, காலை தரையால் கிளறி புழுதியை எழுப்புது. சில நிலத்தை நொறுக்கின, சில அது நொறுக்கின அப்படின்னா அதோட வீரத்தை காட்டுது இந்த இடத்துல. சரிங்களா? சில தமிழ் முரண்பட்டு ஒன்றோடொன்று எதிர்த்து கொண்டன. அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்துக்கிறாங்க. சில மண்டியிட்டு பாய்ந்தன. இந்த காளைகள் மிடுக்குடனும் வீரத்துடனும் போருக்கு செல்லும் மருத நிலத்து போர் வீரர்களை ஒத்தனவாக இருந்தன. இந்த காளைகளோட வீரத்தை பார்க்கும்போது எப்படி இருந்ததாம், போருக்கு செல்லக்கூடிய போர் வீரர்களோட வேகமும் அந்த இதுவும் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதனை அதை எப்படி சொல்லியிருக்காங்க கருத்தில் இதில் பாடலில் பாருங்க. நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்று சிலைப்பவை மண்டி பாய்பவையாம் பண்டி பாய்பவையாய் துலங்கும் இமிழ் நல் ஏற்றினம் பல களம் புகும் மல்லர் வனப்பு ஒத்தன. பல களம் புகுந்த பல போர்க்களங்களை பார்த்த மல்லர்கள் வீரர்களை போல இருந்துச்சா அதோட வீரம் அப்படின்னு சொல்றாங்க என்று கலித்தொகை விவரிக்கிறது. கலித்தொகை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றிய பிற்கால சிற்றிலக்கியங்கள் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடைய அம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது. இந்த ஏறு தழுவுதலை பற்றி நிறைய நூல்கள் நிறைய செயல்களில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நமக்கு எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, தொல் சான்று, தொல் சான்றுகள் என்ன இருக்குது பாருங்க. இதை நடுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பெரிய பெரிய போர்களில் இறந்த வீரர்களுடைய நினைவாகவும் வைப்பாங்க. இந்த மாதிரி ஏறு தழுவுதலில் இந்த பார்த்தீங்க, அந்த இதில் எப்படி இந்த இது படமே போட்டிருக்காங்க பாருங்க, செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. ஏறு தழுவுதலில் இறந்த வீரர்கள் நினைவாக அவங்க குடும்பத்தார் நட்டு வைப்பாங்க. சரிங்களா? அதை அந்த நடுக்கல், இந்த நடுக்கல் எங்கே இருக்குது? சேலத்தில் இருக்குது பாருங்க.
ஏறு தழுவுதல் குறித்து பல நடுக்கற்கள், புடைப்பு சிற்பங்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கண்டறியப்பட்டுள்ளன. சேலம் மாவட்டத்தில் எருது பொறுத்தார் கல் ஒன்று உள்ளது. கோவூரிச்சங்கன் கருந்துறையிலே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல்லு என்பது அந்த நடுக்கல் பொறிப்பு. அதாவது கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க. கருந்துறை என்னும் ஊரில் எருதோடு போராடி இறந்து பட்டான். யாரு? சங்கன். இது இருக்கு பார்த்தீங்களா? எருது விளையாடி பட்டான் இருக்குல்ல, இறந்து பட்டான்றதான் சொல்லியிருக்காங்க. சங்கன். சங்கன் என்பவனுக்கு அவனுடைய மகன் பெரிய பயல் எடுத்த நடுக்கல். இதுதான் அதோட பொருள். சரிங்களா? இந்த பாருங்க, தெரிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. எகிப்தில் உள்ள பெனிஹாசன் சித்திரங்களிலும் கிரீட் தீவில் உள்ள கினோசஸ் என்னும் இடத்தில் உள்ள அரண்மனை சிற்பங்களிலும் காளை போர் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இப்போ மற்ற நாடுகள்லையும் காளை போர் இருந்திருக்கு. நம்ம அதை வந்து காளையை அன்போடு வச்சுக்கிருவோம். ஆனால் அவங்க காளை போர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கூரிய கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகேயுள்ள கரிக்கையூரில் காணப்படுகிறது. திமிலுடன் கூடிய காளையொன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லூத்து மேட்டுப்பட்டியில் கண்டறியப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் மயிலாடுதுறை பாறை அருகே சித்திரக்கல் புடவு என்ற இடத்தில் திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ளது. பாருங்க படம் இது என்னது? கரிக்கையூர் பாறை ஓவியம் இது. சரிங்களா? சிந்துவெளி நாகரிக வரலாற்றிலும் காளை முக்கிய பங்கு வகிக்கின்றன. இம்மக்கள் காளையை தெய்வமாக வழிபட்டதை அகலாய்வில் கிடைக்கப்பெற்ற சான்றுகள் வாயிலாக அறிகிறோம். சிந்துவெளி அகலாய்வில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல் முத்திரை, மாடு தழுவும் கல் முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டை தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக ஐராவதம் மகாதேவன் தெரிவித்துள்ளார். சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குல்லையா, அங்கிருந்து கண்டறியப்பட்ட ஒரு கல் முத்திரை நம் தமிழர்களோட அடையாளத்தை குறிக்கிறதா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. சிந்துவெளி கல் முத்திரை இது. பண்பாட்டு அடையாளம். ஏறு தழுவுதல் முல்லை நிலத்து மக்களின் அடையாளத்தோடும் மருத நிலத்து வேளாண் குடிகளின் தொழில் உற்பத்தியோடும் பாலை நிலத்து மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பின்னி பிணைந்தது. பாருங்க, எப்படி முல்லை நிலத்து மக்களுக்கு அவங்களோட அடையாளமாக இருந்திருக்கு, மருத நில மக்களுக்கு வேளாண்மைக்கு உதவியாக இருந்ததுனால அவங்களுக்கு வேளாண் குடிகளோட தொழில் உற்பத்தியோடு அடையாளமாக, தொழில் உற்பத்தியின் அடையாளமாக இருந்திருக்கு. பாலை நிலத்து மக்களுக்கு போக்குவரத்துக்கு பயன்பட்டுருக்கு. சரிங்களா? இதுவே வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாளமாக நீட்சி அடைகிறது. இப்போவும் நம்ம வேளாண்மை செய்கிறவங்க வீட்டில் மாடுகள், ஏர்கள், எருது இதெல்லாம் வச்சுருப்பாங்க. சரிங்களா? இப்போ நிறைய மிஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். இருந்தால் கூட சிலர் வந்து அதை நம்மளோட, நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளோட பண்பாட்டு அடையாளமாக நம்ம அதை வச்சுருப்போம். ஏரில் பூட்டி உழவு செய்ய உதவிய காளை மாடுகள் ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள் என்று அழைக்கப்பட்டன. தமிழக உழவர்கள் தங்களின் உழவு சார்ந்த கருவிகளோடு அறுவடைக்கு பெரிதும் துணை நின்ற மாடுகளை போற்றி மகிழ்வித்து ஏற்படுத்திய விழாவே மாட்டுப் பொங்கல். அவ்விழாவன்று மாடுகளை குளிப்பாட்டி பல வண்ணங்களில் பொட்டிட்டு மூக்கணாங்கயிறு, கழுத்து கயிறு, பிடிக்கயிறு அனைத்தையும் புதிதாக புதிதாக அணிவிப்பார்கள். அதாவது நமக்கு தெரியும்லப்பா, நம்ம பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல் வரும். அன்னைக்கு என்ன செய்வாங்க, மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவா அன்னைக்கு செய்வாங்க. மாடுகளை குளிக்க வச்சு அதுக்கு நிறைய வண்ணங்களில் பொட்டு எல்லாம் வச்சுட்டு மூக்கணாங்கயிறு, மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்டிருப்பாங்களப்பா, தெரியும்லப்பா. அப்புறம் கழுத்து கயிறு, கழுத்தில் போடுற கயிறு, பிடிக்கயிறு, கழுத்தில் கயிறுலேருந்து பிடிக்கிறதுக்காக சேர்த்து வச்சிருக்கிறது பிடிக்கயிறு. இதெல்லாமே புதுசாக வாங்கி என்ன செய்கிறாங்க, அன்னைக்கு புது கயிறு கட்டுறாங்க. அதோட பாருங்க, கொம்புகளை பிசிறு சீவி எண்ணெய் தடவி கழுத்துக்கு மணியாரம் கட்டி வெள்ளை வேட்டியோ துண்டோ கழுத்தில் கட்டுவர். பூ மாலை அணிவித்து பொங்கலிட்டு தம்மோடு உழைப்பில் ஈடுபட்ட மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் தளிகை பொங்கலை ஊட்டி விடுவர். தளிகை பொங்கல்னா என்னதுப்பா, இலையில சின்ன சின்ன இலைகளாக கட் பண்ணி அந்த இலையில வந்து என்ன செய்வாங்க, பொங்கலை போட்டு சாமிக்கு முன்னாடி நம்ம வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி தளிகை பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம். இதன் தொடர்ச்சியாக வேளாண் குடிகளின் வாழ்வோடும் உழைப்போடும் பிணைந்து கிடந்த மாடுகளுடன் அவர்கள் விளையாடி மகிழும் மரபாக உருக்கொண்டதே ஏறு தழுவுதலாகும். அந்த அன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்ன செய்வாங்க, மாடுகளுக்கு இந்த எல்லாமே இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, பண்ணிட்டு அதுக்கு உணவெல்லாம் இது பண்ணிட்டு அன்னைக்கு தான் இந்த மாட்டு பொங்கல் முந்தியெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாடுகளோட ஏறு தழுவுதல் இந்த விளையாட்டு மரபை உருவாக்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஏறு தழுவுதல் தமிழ்நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. அது மாடு பிடித்தல், மாடு அணைத்தல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, எரு விடுதல், சல்லிக்கட்டு என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. பாருங்க, இந்த இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏறு தழுவுதலோட வெவ்வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, சல்லிக்கட்டு பேச்சு வழக்கில் திரிபுற்று ஜல்லிக்கட்டு என அழைக்கப்படுகிறது. சல்லி என்பது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையத்தினை குறிக்கும்.
மாடோட கழுத்தில் கட்டுற வளையத்துக்கு பேர் சல்லி. கொம்பினால் அது எதில் செஞ்சுருக்காங்க பாருங்க. புளியங்கொம்பினால் வளையம் செய்து காளையின் கழுத்தில் அணிவிக்கும் வழக்கம் தற்போதும் உள்ளது. அக்காலத்தில் புழங்கி கொண்டிருந்த சல்லி நாணயங்களை துணியில் முடித்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் பழக்கம் இருந்தது. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும். சரிங்களா? இது ஏறு நமக்கு தெரியும்லப்பா, ஏறு விடுதல் இந்த ஜல்லிக்கட்டுல என்ன செய்வாங்க, மாட்டோட கம்பு இதில் கொம்புல பண முடிப்பு நிறைய பணம் காசு இதெல்லாம் சேர்த்து துணியில கட்டி வச்சுருப்பாங்க. அதை யார் அடக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பணம் போய் சேரும். அது இப்போவும் அந்த பழக்கம் இருக்குது. ஏறு தழுவுதலும் தமிழர் அறமும் பாருங்க. மேலை நாடுகளில் குறிப்பாக தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் ஸ்பெயின் நாட்டில் காளையை கொன்று அடக்குபவனே வீரனாக கருதப்படுவான். பாருங்க, அவ்விளையாட்டில் ஆயுதங்களை பயன்படுத்துவதும் உண்டு. இந்த மேலை நாடுகளில் ஸ்பெயினில் என்ன பண்ணுறாங்க பாருங்க, அவங்களோட தேசிய விளையாட்டே காளை சண்டை தானாமா. அப்போது அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த காளைகளை கொல்றது தான். யார் கொல்றாங்களோ அவங்க தான் வீரனாக கருதப்படுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்லப்பா முன்னாடி ஒரு இடத்துல வேற நாடுகளில் இந்த ஏறு தழுவுதலோட என்னென்ன செய்திகள் இருந்தது இல்லையா, அதில் கூட காளை போர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நாமெல்லாம் காளையை போருன்னு சொல்றது இல்லை, நம்ம விளையாட்டாக கருதுறோம். அவங்க என்ன செய்கிறாங்க, அதை போர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இங்கே பாருங்க, இதுலேயும் போர் மாதிரி தான் அந்த காளையவே அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, கொன்றுறாங்க. சில நாட்டு விளையாட்டுகளில் காளையை அடக்கும் வீரன் வென்றாலும் தோற்றாலும் ஆட்டத்தின் முடிவில் அந்த காளை கொல்லப்படுதலும் உண்டு. மேலை நாடுகளில் ஆண்டு முழுவதும் நடத்தப்படும் காளை விளையாட்டு மனிதனுள் ஒளிந்திருக்கும் வன்மத்தையும் போர் வெறியையும் வெளிப்படுத்துவது போல் இருக்கிறது. மேலை நாடுகள் என்ன செய்கிறாங்க, அவங்க அந்த மாதிரி மாடுகளை எல்லாம் கொல்றது அந்த மாதிரிலாம் செய்யறது எப்படி இருக்குது, மனிதனுள் ஒளிந்திருக்கும் வன்மத்தை, மனுஷங்களோட மனசுல இருக்கிற வன்மத்தையும் போர் வெறியையும் வெளிப்படுத்துவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க, மேலை நாட்டு காளை விளையாட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம எப்படி செய்கிறோம் பாருங்க. நம்ம இதில் ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்த மாட்டோம். வீரர்கள் கைகளால் தான் என்ன செய்வாங்க, தமிழ்நாட்டில் ஏறு தழுவுதல் அப்படின்றோம். தமிழ்நாட்டில் நடைபெறும் ஏறு தழுவுதலில் காளையை அடக்குபவர்கள் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது. நிகழ்வின் தொடக்கத்திலும் முடிவிலும் காளைகளுக்கு வழிபாடு செய்வர். எவராலும் அடக்க முடியாத காளைகளும் உண்டு. எனவே காளைகளும் வெற்றி பெற்றதாக கருதப்படும். அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் இவ்விளையாட்டில் காளையை அரவணைத்து அடக்குபவரே வீரராக போற்றப்படுவார்.
நம் கடமை, நம்மளோட கடமை என்ன? இந்த ஏறு தழுவுதலை இத்தனை ஆயிரம் காலமாக இரண்டு ரொம்ப வருஷங்களாக என்ன செய்கிறாங்க நம்ம பண்டைய தமிழர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் இதை இவ்வளோ வழி வழியாக கொண்டு வந்திருக்காங்க. அதை அவங்க எவ்வளோ போற்றி நம்மளோட பண்பாட்டு சின்னமாக நம்மளுடைய பாரம்பரியத்தை பிற நாடுகளுக்கும் எடுத்து கூற சொல்லக்கூடியதான் நம்மளுடைய இந்த ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் நிகழ்வு இருக்குது. அப்போ நாம் என்ன செய்யணும், நம்மளோட கடமை என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க பாருங்க. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் 2000 ஆண்டு கால தொன்மையுடையது, 2000 வருஷத்துக்கு தொன்மையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பண்டைய வீர உணர்வை நினைவூட்டும் ஏறு தழுவுதல் விலங்குகளை முன்னிலைப்படுத்தும் வழிபாட்டையும் இயற்கை வேளாண்மையை வலியுறுத்தும் பண்பாட்டையும் வலியுறுத்தும் பண்பாட்டு குறியீடாகும். எதெல்லாம் இது பண்ணுது பாருங்க, இயற்கை வேளாண்மையை வலியுறுத்துது, அது மாதிரி விலங்குகளை வழிபடுறதையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. நம் முன்னோரின் இத்தகைய பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். நம்மளுடைய பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாக்கிற நம்மளுடைய கடமை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Thank you children, have a nice day.